அவர் அதிகாரி என்ற நிலையில் தனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வழங்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனு இன்று வந்தது, விசாரணைக்கு வந்தது. இன்று விசாரணையில் நாங்கள் எங்களது தரப்பில் வந்து பெரும்பாலும் வந்து தமிழில் தான் வந்து அனைத்து சாட்சியங்களும் வந்து பதிவு செய்யப்படுவது வழக்கம். அதே போல் தான் இன்றைக்கி தமிழில் தான் வந்து சாட்சியம் வந்து பதிவு பண்ணாங்க. அதாவது இந்த எதிரியாக இருந்தாலும் சரி, வழக்கில் தரப்பினராக இருந்தாலும் சரி, டாக்டர் திண்டுக்கலை சேர்ந்த டாக்டர் சுரேஷ் பாபு அவர்கள் அமலாக்கத்துறையை சார்ந்த அதிகாரி அங்கித் திவாரி மீது லஞ்ச ஒழிப்பு துறையில் புகார் கொடுக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டார். நீதிமன்ற காவலில் இருக்கும் பொழுது திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரி அவர்கள் தங்கள் கஸ்டடியில் மூன்று நாட்கள் எடுத்து விசாரணை செய்ய வேண்டும் என்று மனு தாக்கல் செய்யப்பட்டு அந்த விசாரணைக்கு பின்னர் அவர் காவலில் மூன்று நாட்கள் அனுமதிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. அதன் அடிப்படையில் அவர் மூன்று நாட்கள் செவ்வாய் மாலை ஐந்து மணியிலிருந்து இன்று மாலை ஐந்து மணி வரை அந்த கஸ்டடி நேரம் இருந்தது. அந்த நேரத்திற்குள் திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்புத்துறை அங்கித் திவாரி அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டது. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் அவரை நீதிபதி அவர்கள் எதுவும் உணவு அல்லது பாதுகாப்பு, உடை இல்லை மற்ற அத்தியாவசிய தேவைகள் செய்து கொடுத்தானரா என்று கேட்டார்கள். செய்து கொடுத்தனர் என்று அவர் பதில் சொன்னார். எதுவும் அவர்கள் உங்களுக்கு மன ரீதியாக எதுவும் துன்புறுத்தினார்களா என்று கேட்டார்கள். துன்புறுத்தவில்லை என்று சொன்னார். வேறு இதில் இதில் சம்பந்தமாக வந்து நீங்கள் ஒத்துழைப்பு வந்து கொடுத்தீர்களா என்று கேட்டார். என்னால் முடிந்த அளவுக்கு ஒத்துழைப்பு வந்து கொடுத்த கொடுத்தேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். மீண்டும் அவரை காவலில் வைக்க வைப்பதற்கு இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி வரை காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அவர் அதிகாரி என்ற நிலையில் தனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வழங்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனு இன்று வந்தது, விசாரணைக்கு வந்தது. இன்று விசாரணையில் நாங்கள் எங்களது தரப்பில் அங்கித் திவாரி அந்த அதிகாரி தரப்பில் நாங்கள் ஆஜராகி வாதுரை செய்தோம். அந்த வாதுரையை கேட்டுக்கொண்ட நீதிபதிகள் திருப்பி நாளை மறு விசாரணைக்காக போட்டு போடப்பட்டுள்ளது. நாளை லஞ்ச ஒழிப்புத்துறை அரசு வழக்கறிஞர் அவர்கள் நாளைக்கு ஆஜராகி எதிர்வாதம் செய்வ செய்வதற்காக போடப்பட்டிருக்கு. நாளைக்கே எதிர்வாதம் செய்துவிட்டால் நாளையே வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் அவருக்கு கொடுப்பதாக கொடுப்பதா வேண்டாமா என்பதை நீதிமன்றம் உறுதி செஞ்சு உத்தரவு பிறப்பிக்கும்.
சார், லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையினர் வந்து அவர் வந்து சரியான ஒத்துழைப்பு இல்லைன்னு இருக்கு.
இல்லை, அவங்க வந்து அவங்க என்ன மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்கன்றது தெரியல. பட் இவரை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு.
தமிழ்ல இருந்து
அவர் ஏன்னா நீதிமன்றத்தில் வந்து பெரும்பாலும் வந்து தமிழில் தான் வந்து அனைத்து சாட்சியங்களும் வந்து பதிவு செய்யப்படுவது வழக்கம். அதே போல் தான் இன்றைக்கி தமிழில் தான் வந்து சாட்சியம் வந்து பதிவு பண்ணாங்க. அதாவது இந்த எதிரியாக இருந்தாலும் சரி, வழக்கில் தரப்பினராக இருந்தாலும் சரி, தமிழ் மொழி தெரியாதவர்களுக்கு வழக்கறிஞர் ஆஜரானால் வழக்கறிஞர் மூலம் அந்த மொழி பெயர் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு அவருக்கு நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் தெரியப்பட்டது. அதுபோல தான் வந்து அவர் தமிழ், ஹிந்தி, இங்கிலீ ஹிந்தி மட்டும் ஹிந்தி இங்கிலீஷ் மட்டும் தான் தெரியும் அவருக்கு, தமிழ் தெரியாது. அதனால் தமிழில் உள்ள வார்த்தைகளை வழக்கறிஞராகிய நாங்கள் வந்து அதை மொழி தமிழ் தமிழிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு அவருக்கு வந்து விளக்கம் சொன்னோம். அவரும் அதை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு கைது செய்துள்ளார்.